Vairanenjam, Vairanenjam.
Mister Jeeva, கன்ஃபார்மா அவங்க கர்ப்பமா இருக்காங்க.
சொல்லுங்க டாக்டர்.
தப்பு பண்ணிட்டீங்களே ஜீவா.
டாக்டர், நந்தினி என்னோட மாமா பொண்ணு. வீட்டில் தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும். ஒவ்வொருத்தரும் கேட்குற கேள்விக்கு எங்களால் பதில் சொல்ல முடியாது. மானமே போயிடும் டாக்டர்.
இப்ப யோசிச்சு என்ன பிரயோஜனம்? என்னமோ சொல்லுவாங்களே, கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு. அப்படிதான் இருக்கு நீங்க பேசுறது.
மாமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா.
ஒன்றும் இல்லைம்மா. Doctor excuse me, ஒரு நிமிஷம் மாமா.
okay.
இப்படி உட்காருமா, டாக்டர் கிட்ட பேசிட்டு வரேன். டாக்டர், இந்த கருவை கலைச்சிட முடியுமா?
என்னங்க பேசுறீங்க? படிச்சவர் தானே நீங்க? அதுவும் லாயருக்கு படிச்சிருக்கீங்க. உங்க சட்டம் அப்படிதான் சொல்லுதா?
இல்லை டாக்டர், தெரியாமல் நடந்த தப்பு இது.
தெரியாம நடந்த தப்பா? இங்க பாருங்க ஜீவா, உங்களை பத்தியும் உங்க ஃபேமிலி பத்தியும் எனக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப வேண்டப்பட்டவங்கன்ற முறையில சொல்றேன். உங்க வீட்ல உங்க மேல எல்லாரும் அளவுக்கு மீறி நம்பிக்கை வச்சிருக்காங்க. அவங்க நம்பிக்கையை கெடுத்துறாதீங்க. கல்யாணம் பண்றது மட்டும்தான் இதுக்கு நல்ல தீர்வு. இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை, உங்க கையில தான் இருக்கு. கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
ப்ளீஸ் டாக்டர், இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா எங்கள் மான மரியாதையே போயிடும்.
இத பாருங்க ஜீவா, நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் கருவை கலைக்க முடியாது. அந்த பொண்ணோட ஹெல்த் ரொம்ப வீக்கா இருக்கு. அப்படி ஏதாவது பண்ணா உயிருக்கே ஆபத்தாயிடும். அது மட்டும் இல்ல, ஒரு உயிரை காப்பாத்த வேண்டியது டாக்டரோட கடமை, அழிக்கிறதுக்கு இல்ல. இந்த மாதிரி ஈவு இறக்கம் இல்லாத காரியெல்லாம் நான் பண்ண மாட்டேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு போங்க, தயவு செஞ்சு போங்க.
மாமா,
எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல.
மாமா, sakthi அக்காவுக்கு துரோகம் பண்ணிட்டேன். இனிமே உங்க மூஞ்சில எப்படி முழிக்க போறேன்?
கவலைப்படாதம்மா, நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன். அழாத, வா.
வா நந்தினி, என்ன விஷயம்?
மாமா, அத்தை இல்லையா வீட்டில்?
அம்மா வெளியே போயிருக்காங்க.
மாமா, எனக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா. நைட்லலாம் எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. வீட்டில் யாருக்காவது தெரிஞ்சிருமோன்னு ரொம்ப டென்ஷனா இருக்கு.
என்ன பண்ணுறது, தப்பு நடந்து போச்சு. அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தான் யோசிக்கணும்.
மாமா ப்ளீஸ், இதுக்கு ஏதாவது முடிவெடுத்தே ஆகணும்.
என்ன பண்ண சொல்கிற? அபார்ஷன் பண்ணிடலான்னு டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போனேன். உன் உடம்பு வீக்காக இருக்குது அப்படி இப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லிட்டாங்க.
இல்லை மாமா, என் அக்கா என் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கா தெரியுமா? அவளுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா அவ்வளோதான். என்னால் இனிமே அவகிட்ட எதையும் மறைக்க முடியாது. பேசாம அவகிட்ட உண்மையை சொல்லிடலான் இருக்கேன்.
சொன்னா எல்லாம் சரியா போயிடுமா? இல்லை உங்கள் அக்காவால் தான் இதை தாங்கிக்க முடியுமா? கொஞ்சம் பொறுமையா இருமா, ஒரு நல்ல முடிவு எடுப்போம்.
மாமா, அது வரைக்கும் என்னால் பொறுமையால இருக்க முடியாது.
என்னம்மா பண்ண சொல்கிற? பொறுமையாக இருந்து தான் ஆகணும். தப்பு பண்ணுறப்ப இதை பற்றி யோசிக்கல, மறந்தாச்சு.
சரி, நான் வரேன். மாமா, அக்கா. ஐயோ, செப்பல்.
ஹாய் புருஷா, எப்படி இருக்க? ஹேய், இன்னைக்கு ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்க. சின்ன வயசுல உன்னை பார்த்து மயங்கி விழுந்தவதான் இன்னும் எந்திரிக்கவே இல்ல. என்ன நீ, நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்க, நீ என்னமோ பேயறிஞ்ச மாதிரி நின்னுட்டு இருக்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை,
சரி, அத்தை எங்க?
இப்போதான் வெளியே போனாங்க.
வெளியே போயிருக்காங்களா? சரி, கொஞ்சம் குனி குனி.
ஆ, எதுக்கு? ஆ ஆ
அப்படி இல்ல, இப்படி குனி. நிஜமாவே இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க.
ஓகே.
என்ன நீ கட்டிக்க போறவ வந்திருக்க, நீயே என்ன ஒரு வார்த்தை புகழ்ந்து பேசுனா சந்தோஷப்படுவேன்ல புருஷா.
ஆமாம், இப்போ மட்டும் கொஞ்சம் பேசு, வீட்டுக்கு வந்தால் கண்டுக்கவே மாட்டேங்கிற, புலி மாதிரி சீர்ற.
எனக்கும் உன்னோட ஜாலியா பேசி பழகணும்னு ஆசைதான். என்ன பண்றது, வீட்ல அப்பா பாட்டி, வயசுக்கு வந்த ரெண்டு தங்கச்சிங்க தம்பியெல்லாம் இருக்கும்போது அவங்க முன்னாடி நாம இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டா அவங்க தப்பு பண்றதுக்கு காரணமாயிடும்ல. பெரியவங்க நம்மளால அவங்க வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாதுல்ல.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் உன் வீட்டுக்கு வர்றப்போ கொஞ்சம் ஜாடமாடையா அப்படி சிரிச்சு பேசினா நானும் சந்தோஷப்படுவேன்ல.
இத்தனை நாள் பொறுத்துக்கிட்டேன், இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்க ஏன் புருஷா. இந்த வருஷம் நந்தினி படிப்பை முடிச்சுட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவா. அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். எனக்கு அப்புறம் என் குடும்பத்தை சுமக்க போறவ அவ தானே. நான் என்ன விட என் நந்தினியை தான் ரொம்ப நம்புறேன். நான்
சரி சரி நிறுத்து, கொஞ்சம் விட்டா போதுமே, உன் குடும்பத்தை பத்தின டாக்குமெண்ட்ரி ஃபிலிமே ஓட்ட ஆரம்பிச்சிருவேன். ஆமா, நீ காரணம் இல்லாம இங்க வரமாட்டியே, எனக்கு ஐஸும் வைக்க மாட்டியே, என்ன விஷயம் சொல்லு.
பரவாயில்லையே, வரப்போற பொண்டாட்டிய பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருக்க. உண்மையிலேயே நான் ரொம்ப கொடுத்து வச்சவதான். இப்ப நான் எதுக்கு இங்க வந்தேன்னா, நந்தினிக்கு பாவம் 2-3 சுடிதார் தான் இருக்கு. காலேஜுக்கு வேற போறா, கொஞ்சம் நீட்டா போக வேண்டாமா? போன மாசமே கேட்டா, இந்த மாசம் கண்டிப்பா வாங்கி தரேன்னு சொன்னேன். இன்னைக்கு லீவு தானே, அதான் உன்னையும் கூட்டிட்டு போலான்னு வந்தேன். நீ தான் நல்லா செலக்ட் பண்ணுவியே.
ஹலோ பொண்டாட்டி, நான் எனக்கு வேணா நல்லா செலக்ட் பண்ணிப்பேனே தவிர இந்த பொண்ணுங்களுக்கு செலக்ட் பண்ற வேலைலாம் எனக்கு தெரியாதுமா. ஆளை விடு.
ப்ளீஸ் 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 புருஷா, நீ வா போதும், மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். பஸ்ல தான் போலான்னு பார்த்தேன், ஆனா பாண்டி பசார் போறதுக்குள்ள வேர்த்து கொட்டி குளிச்சா மாதிரி ஆயிடும். ஆட்டோல போனோம்னா 100 ரூபாய் கேக்குறாங்க. உன்னோட பைக்ல அப்படியே ஜாலியா போயிட்டு வந்துடலாம்ல, அதான்.
அடி பாவி, பாசத்தோட தான் என் கூட பேச வந்தான்னு நினைச்சேன், காரியத்தோட தான் நீ களத்துல இறங்கியிருக்கல்ல.
அது ஒரு காரணமா இருந்தாலும் உன்னோட பைக்ல போய் ரொம்ப நாளாச்சு. அப்படி போறதுல தனி சுகமே இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து போலான்னு வந்தேன். உனக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுரு.
இல்லைன்னா நீ விடவா போற? இதுக்காக சந்தர்ப்பம் கொடுத்திய.
என்ன முணுமுணுக்குற?
ஒன்றும் இல்லையே.
சரி, உனக்கு விருப்பம் இல்லைன்னா போ, நானே ஏதாவது பஸ் ஆட்டோ பிடிச்சு போய்க்கிறேன்.
ஹலோ, ஒரு பேச்சுக்கு சொன்னமா?
அவ்வளவுதானா? சரி வா போலாம். அப்புறம் நந்தினி கிட்ட நான் செலக்ட் பண்ணாலும் நீ தான் செலக்ட் பண்ணேன்னு சொல்லணும்.
ஏன்?
உன்னோட செலெக்ஷன் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும், அடிக்கடி சொல்லுவா.
ஓ, போலாம் வா.
இரு வரேன்.
ஏய் ஏய் sakthi, அங்கே எங்க போற?
வீட்டை பூட்ட வேண்டாமா, சாவி எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம். அம்மா அம்மா இங்க பக்கத்துல தான் இருக்காங்க. அம்மா வீடை பூட்டிட்டு இந்த சாவி அப்படியே அந்த ஜன்னல் பக்கமா போட்டுருவாங்க. இங்க போட்டுருவாங்க. ஆ, ஜன்னல் பக்கமா.
நான் இங்க தானே இருக்கேன், ஏன் இப்படி கத்துற? அம்மா வந்து பூட்டுவாங்கன்ற ஜன்னல் வழியா என்ன விஷயம்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீ என்ன ரொம்ப குழப்புற. டைம் ஆச்சுன்னு சொன்னால வா வா போலாம் வா.
அவன் என் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கா. அவசரப்பட்டு தப்பு பண்ணிட்டு உன் ஆசையில நான் மண்ணள்ளி போட்டுட்டேன்.
அவ வாழ்க்கை நாசமாக்கிட்ட. ஆமா, நாசமாக்கிட்ட.
என் குழந்தைங்க தப்பு பண்ணாங்கன்னு நினைச்சாலே என் உயிர் போயிடும்மா. ஆண்டவன் எனக்கு எந்த சொத்து பத்தும் கொடுக்கலம்மா. ஆனால் நல்ல பிள்ளைங்களை, ஒழுக்கமான பிள்ளைங்களை எனக்கு கொடுத்துருக்கான்.
நாசமாக்கிட்ட.
அப்பா, பாட்டி,
கதவு தரங்க. ஐயோ, கதவு தரங்கம்மா.
என்ன இது பாட்டி குரல் மாதிரி இருக்கு?
யாராவது கதவு தரங்களேன்.
பாட்டி,
போதும் போதும், அரை மணி நேரமாக நான் உள்ளே இருக்கேன்.
உங்களை உள்ள வச்சு பூட்டினது யாரு?
அந்த கூத்தை ஏன் கேட்குற, வா சொல்கிறேன்.
என்னாச்சு?
இங்கே பாரு,
அப்பா, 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 என்னப்பா இது? உங்களை யார் இந்த வேலையெல்லாம் செய்ய சொன்னது?
நான் எவ்வளவோ சொன்னேன், என்னை ரூமில் போட்டு பூட்டிட்டு இங்கே வந்து துணி துவைச்சுக்கிட்டு இருக்கான்.
துணி துவைக்கிற வேலையெல்லாம் உங்களுக்கு எதுக்குப்பா?
இல்லைம்மா, ரெண்டே ரெண்டு துணிதாம்மா துவைச்சிடறோம்மா.
இனிமே இந்த மாதிரி துணி துவைக்கிற வேலை பண்ணீங்க அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வரும். வாங்க நீங்க
போ.
முதல்ல இப்படி வாங்க, நீங்க உட்காருங்க. அப்பா, நீங்க இந்த வீட்டு மகாராஜா, ராஜா மாதிரி இருக்கணும் இல்ல பாட்டி?
Yes yes, that is correct point.
<laughs> ஏம்மா, எந்த மகாராஜாம்மா லுங்கியும் பனியனும் கட்டிட்டு வாடகை வீட்டில் குடியிருப்பான்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ராஜா தான், புரிஞ்சுதாப்பா?
சரி
இத பாருங்கப்பா, ஏற்கனவே உங்களுக்கு சுகர் அது இதுன்னு 1000 பிரச்சனைங்க இருக்கு. அதை வச்சுட்டு இப்படி எல்லார் துணியும் எடுத்து போட்டு துவைச்சிட்டு எங்களை சங்கடப்படுத்திட்டே இருக்கீங்களேப்பா.
அம்மா, பெத்தவங்க துணியும் பிள்ளைங்களோட துணியும் துவைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்மா. இன்னைக்காவது எனக்கு அந்த பாக்கியம் கிடச்சிருக்க, நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
இந்த மாதிரி உங்களை வீட்டு வேலையெல்லாம் செய்ய வச்சு பாக்குறது தான் எங்களுக்கு சந்தோஷமா? போங்கப்பா,
என்னடாம்மா இப்படி முகத்தை திருப்பிக்கிற?
நீங்க என்கிட்ட எதுவும் பேச வேணாம்.
பின்ன என்னடா, பிள்ளைங்களுக்கு நீன்னா உசுறு, நீ இப்படி பண்ணா அவங்களுக்கு கோபம் வராதா?
sakthi, காலையில் 7 மணிக்கெல்லாம் வேலைக்கு கிளம்பி போகிற, ராத்திரி வரும்போது 7 மணி ஆகிடுது. வந்து எங்கள் எல்லார் துணியும் எடுத்து போட்டு நீ துவைக்கிறத பார்த்தா மனசு கஷ்டமாக இருக்குமா. அது மட்டும் இல்லை sakthi, நாம் வாடகை வீட்டில் குடியிருக்கிறோம். ராத்திரி விளக்கு வச்ச பிற்பாடு நாம் துணியை துவைச்சோம்னா ஒரு நாள் மாதிரி ஒரு நாள் இருக்காதுமா. வீட்டுக்காரங்க ஏதாவது சொல்லிடுவாங்க. நான் வீட்டில் சும்மா தானம்மா இருக்கேன், அதான் துணியெல்லாம் எடுத்து துவைக்க ஆரம்பித்தேன். ஏம்மா, உன் கஷ்டத்தில் நானும் கொஞ்சம் பங்கு எடுத்துக்கிறேனே.
நீங்க எந்த பங்கும் எடுத்துக்க வேண்டாம், வீட்டுல சும்மா இருந்தாலே போதும்.
ஏம்மா, இந்த குடும்பத்துக்காக நீ எவ்வளவுதான் உழைப்ப, கடைசி காலத்தில் ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் கொஞ்சம் சுமக்கிறேனே. நானும் உனக்கு எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு. நீ என்னடானா தம்பி தங்கச்சிங்க படிப்பு அது இதுன்னு ஏதேதோ சொல்லி தட்டி கழிச்சுக்கிட்டே போகிற.
உன் பாரத்தை நான் சுமந்தனா நீ கல்யாணத்துக்கு சம்மதிப்பல்ல? அது ஒன்றும் இல்லைம்மா, வேலாயுதான் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கான், வாட்ச்மேன் உத்தியோகம் பார்க்குறான். அவங்ககிட்ட எனக்கு ஒரு வேலை வாங்கி தர சொல்லி சொன்னேன். ஏற்பாடு பண்ணிட்டாம்மா. மாதம் 3000 ரூபா சம்பளம். நைட்டு வாட்ச்மேன் வேலை. நைட்டு வாட்ச்மேன் வேலைன்னா நைட்டு பூரா கண்ணு முழிச்சுட்டணும்னு அவசியம் இல்லையாம்மா, அப்பப்போ தூங்கிக்கலாமா. ஏம்மா வீட்டில் தூங்குறத அங்கே போய் தூங்க போகிறேன், தூங்குறதுக்கு சம்பளம் வேற கொடுக்க போகிறாங்க. நம்ம குடும்ப பிரச்சனைக்கும் ஒரு விடிவு காலம் வரும்ல. என்னம்மா சொல்கிற?
இதுதான் குடும்ப பாரத்தை சுமக்க போறதப்பா. குத்து கல்லாட்டம் இந்த வீட்ல நான் ஒருத்தி இருக்கும்போது நீங்க வேலைக்கு போய் தான் இந்த குடும்பத்தை காப்பாத்தணுமா?
இல்லைம்மா, மாதம் மாதம் ஒரு வருமானம் வந்தால் எங்களை பற்றி கவலைப்படாமல் நீ ஒரு கல்யாணம் பண்ணிப்பல்ல.
இப்போ உங்க பிரச்சனை என்ன? நான் கல்யாணம் பண்ணிக்கணும், அவ்வளவுதானே? ஒரு 2 மாசம் பொறுத்துக்கோங்கப்பா. அதுக்குள்ள நந்தினி விஜி படிப்பு முடிஞ்சிடும். கையோட கையா அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ள பாத்துடலாம்ப்பா. விஜயும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டானா இந்த குடும்ப பாரத்தை அவன் தலையில சுமக்க போறான். அப்புறம் நான் சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா.
அப்புறம் என்ன, sakthi வாயை திறந்து சொல்லிருச்சு. நந்தினிக்கும் படிப்பு முடிஞ்சிரும், ரெண்டு பேருக்கும் ஒரே மேடையில் கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
இப்ப உங்களுக்கு சந்தோஷம் தானே?
நீங்கள் சொல்கிறத கேட்குற போது மனசே குளிர்ந்த மாதிரி இருக்குமா.
இனிமே இந்த வேலைக்கு போறேன்னு சொல்றது, வீட்டு வேலையெல்லாம் இழுத்து போட்டுட்டு செய்யறதெல்லாம் செய்யக்கூடாது, சரியா?
சரிம்மா, உங்கள் ரெண்டு பேர் கழுத்தில் ஒரே மேடையில் தாலி ஏறுறத கண் குளிர பார்த்தா போதும். அதை விட வேற என்ன வேணும் ஒரு அப்பனுக்கு?
ஜீவா sakthi இவாளுக்கு 10 பொருத்தத்துல 9 பொருத்தம் முத்தா இருக்கு. நாளை கடத்தாம சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சுடுங்க.
ஐயா, நல்லா பார்த்து தானே சொல்றீங்க?
என்னம்மா இப்படி சொல்லிட்டேன்? இந்த விஸ்வநாத ஐயர் 30 வருஷத்துல நான் சொன்னது எல்லாமே நல்லபடியா நடந்திருக்குமா?
ஐயோ, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
தப்பா எடுத்துக்கலாமா? நாளை கடத்தாம சீக்கிரமா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
ஐயா, இதுக்கும் கொஞ்சம் பொருத்தம் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்களேன்.
ஏமா, இந்த ஜாதகத்திலே எல்லா பொருத்தமும் சரியா இருக்குன்னு சொல்லிட்டேன், அப்புறம் என்ன குழப்பம்?
குழப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. இது அண்ணனோட ரெண்டாவது பொண்ணோட ஜாதகம்.
ஒரு ஜாதகத்துல பொருத்தம் வந்து கொடுத்துனா வேற ஜாதகம் பார்க்க வேண்டாம்னு தோணுது.
ஐயா, ஆரம்பத்துலேருந்து sakthi தான் எனக்கு மருமகனா வரணுங்கிறது தான் எனக்கு ஆசை.
சரி,
இது சின்ன வயசுலேருந்து நானும் எங்க அண்ணனும் சேர்ந்து எடுத்த முடிவு. ஆனா sakthi கல்யாணத்துக்கு பிடி கொடுத்து பேசவே மாட்டேங்கிறா. அவளுக்கு அவ குடும்பத்து மேல கொள்ள பிரியம். அவதான் அந்த குடும்பத்தையே தாங்கிட்டு இருக்கா. அவ தங்க தம்பி எல்லாரையும் படிக்க வச்சு ஆளாக்கிட்டு இருக்கா. அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு இருக்கா.
ஆனா அது வரைக்கும் எனக்கு பொறுமை இல்லை சாமி.
ஓஹோ,
எனக்கும் வயசாயிட்டே போகுது, உடம்புக்கு முடியாம போகுது. எனக்கும் பேரன் பேத்திகளை கொஞ்சணும்னு ஆசை இருக்காதா? இப்ப கேக்குறப்ப sakthi ஏதாவது ஏடா கூடமா பதில் சொல்லிட்டா அண்ணங்கிட்ட சின்னவளை கொடுன்னு கேட்பேன். அதுக்காக தான் இதுக்கும் கொஞ்சம் பொருத்தம் பாருங்கன்னு உங்ககிட்ட சொல்றேன்.
கொண்டாங்க, பேஷா பார்த்துட்டா போறது. நீங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு, தப்பு இல்லை. பரவாயில்ல, இதுவும் நன்னா தான் இருக்கு. இதுலேயும் எல்லா யோகமும் பொருந்தி வந்திருக்கு. இந்த ஜாதகத்தையும் நீங்கள் கல்யாணம் பண்ணலாம்.
அப்படியா?
ம், வர்ற அக்டோபர் 27 தமிழ் ஐப்பசி 10 ரொம்ப நல்ல முகூர்த்தம். வர்ற 29ஆம் தேதி ஐப்பசி 12 நல்ல முகூர்த்தம் இருக்குது. இதை ரெண்டையும் விட்டீங்கன்னா கார்த்திகை மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே தான் முகூர்த்தம் இருக்குது. நான் மேலே சொன்ன முகூர்த்தத்தில் கல்யாணம் வச்சுட்டேன்னா புருஷ முட்டாட்டி ரெண்டு பேரும் சண்டை சச்சரவு இல்லாமல் ஆயுசு முழுக்க சந்தோஷமாக பாசமாக இருப்பா.
ஓம் சுமுகாதிரமா ஓம் ஏகதந்தாதிரமா ஓம் கபிலாதிரமாஹ ஓம் கஜகர்ணகாதிரமாஹ ஓம் லம்போதராதிரமாஹ ஓம் கஜானனபத்மார்க்கம் மகாகணபதஜே நமாஹ. சர்வாபீஷ்டப்பிரசாதபலசித்திரஸ்து மகதைஸ்வர்யாபிவித்திரஸ்து தனம் தானியம் பசும் சதபுத்திரலாபம்.
விஜய், பரீட்சை நல்லா எழுதணும்னு சாமி கிட்ட வேண்டிக்கோ.
கவலைப்படாதீங்கக்கா, நல்ல மார்க் வாங்கி உங்க நம்பிக்கை நான் காப்பாற்றுவேன்.
தேவராஜ், இனிமேல் என்னால் பொறுமையா இருக்க முடியாது. எனக்கு அந்த பொண்ணு வேணும்.
விஜய், காய்கறி வாங்கிட்டு போலாம் இரு.
ஆ,
அந்த தக்காளி அரை கிலோ எடுங்க.
நான் எடுக்கிறேங்க்கா.
டேய், உனக்கு என்னடா காய்கறி வாங்க தெரியும்?
என்னது, எனக்கு காய்கறி வாங்க தெரியாதா? நல்லா கேட்டுங்க. வெண்டைக்காவை உடச்சி பார்த்து வாங்கணும். இந்த முருங்கக்காய் இருக்கு, அதை நல்லா திருகி பார்த்து வாங்கணும். தேங்காய் இருக்குல்லக்கா, அதை தட்டி பார்த்து வாங்கணும்.
போதும் போதும்டா.
இருக்கா, மொத்தத்தில் எல்லாத்தையும் காசு கொடுத்து வாங்கணும்.
இந்தா.
கவர் வேண்டாம்க்கா, கொடுங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
வேண்டாமா? ம்.
சார், அவங்களோட வீட்டு அட்ரஸ் நான் கண்டுபிடிச்சிட்டேன். 4/5 அபுசாலி தெரு, விருகம்பாக்கம். சரிங்க சார், நான் பார்த்துக்கிறேன்.